பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டிசம்பர் மாதம் வந்தாலே பண்டிகையின் மாசம், பண்டிகையின் சந்தோஷம் வந்துடுது. கிறிஸ்துமஸ் கொண்டாட ஆயத்தமாகி கொண்டிருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிற, கடன் வாங்கி பண்டிகையை ஆடம்பரமா கொண்டாடி கடன் பிரச்சனைகளை சிக்கிக் கொள்ளக்கூடாது. இருக்கிறதுல நிதானமாக நம்ம வாழ பழகி கொள்ளணும். நம்மை மாத்திர சந்தோஷப்படுத்துவதில் கவனம் செலுத்தாம ஏழை மக்களை சந்தோஷப்படுத்துவதுதான் உண்மையான கிறிஸ்துமஸின் சந்தோஷம். அதை நினைவில் கொள்ளணும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்குது. எந்த இடம் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆஸ்திரேலியா தேசத்தில் இருக்கிற பெர்த் என்கிற ஒரு பட்டணத்தில் இருக்கிற ஸ்வான் நதிக்கு முன்னால் நின்று கொண்டு நான் பேசுகிறேன். ஆஸ்திரேலியா தேசம் ஒரு பெரிய தீவு, பெரிய ஒரு தேசம் அது. ஆனா அங்க 90% பகுதியில மக்கள் வாழ முடியாது. ஒரு 10% பகுதியில தான் மக்கள் வாழ்றாங்க. இதுல இதனுடைய கிழக்கு பகுதியில தான் பெரிய பட்டணங்கள் எல்லாம் இருக்கிறது. சிட்னி, கேன்பரா, மெல்பர்ன் போன்ற பட்டணங்கள். மேற்கு பகுதியில் இருக்கிற ஒரே பட்டணம் பெர்த் என்கிற ஒரு பட்டணம். ரொம்ப செழிப்பான பகுதி இது. பார்க்க ரொம்ப அழகா இருக்குது இல்ல? இது ஒரு அழகான நதி, ஸ்வான் நதி இந்த பட்டணத்தை செழிப்பாக்கி கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலிருந்து உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். சரி, ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு கேட்கிறீங்கல்ல? ஏசாயா 51ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், மனுஷருடைய நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷருடைய நிந்தை, இந்த மனுஷருடைய வார்த்தை தான் நம்மளை அதிகமா பாதிக்கிறது. நிறைய பேர் பார்க்கும் பொழுது மனுஷரால் உண்டாகிற பாதிப்பு, அதனால காயப்பட்ட உள்ளத்தோட நிறைய பேர் வந்து ஜெபிக்க வருவாங்க. வீட்டுக்குள்ள காயப்படுத்துகிற மக்கள், வேலை செய்கிற இடத்துல, அப்புறம் வசிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல மனுஷருடைய நிந்தை அநேக சமயத்துல அது சோர்வையும் கலக்கத்தை கொண்டு வருகிறது. எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும். இளம் வயதுல ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைச்ச உடனே உற்சாகமா ஒப்பு கொடுத்து நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோடு வந்துட்டாரு. ஆனா ஊழியம் செய்ய ஆரம்பிச்ச உடனே வந்தது என்ன பலன் அப்படின்னா நிந்தை, பரிகாசம், இல்லாத பொல்லாத பொய்யான குற்றச்சாட்டுகள். இந்த வார்த்தைகளை அவர் கேட்டு பழக்கமே இல்லையா? இவரை குறித்து பேசின பொய்யான வார்த்தைகளும் மனுஷருடைய பரிகாசங்களும் அவருடைய இருதயத்தை ரொம்ப சோர்ந்து போக பண்ணினது, கலங்க பண்ணினது. இப்பவே எப்படின்னா நம்ம இன்னும் ஊழியமே பெருசா செய்ய ஆரம்பிக்கல, இப்பதான் ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன், இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறாங்களே, இந்த மனுஷங்களுடைய வார்த்தைகள் இப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப காயப்பட்ட உள்ளத்தோட ஆண்டவருடைய சமூகத்துல போய் அழுது கொண்டிருந்தார். ஆண்டவரே, இந்த மாதிரி என்னால் ஊழியம் செய்ய முடியுமா? ஆரம்பமே இப்படி இருக்குது, இதுக்கு மேல நான் எப்படி ஊழியம் செய்ய போகிறேன், என்னால முடியுமா அப்படின்னு சொல்லி அழுது கொண்டிருந்தார். அப்ப ஆண்டவர் சந்தித்து இந்த வசனத்தை எடுத்து வாசின்னு சொன்னார். ஏசாயா 51 அதிகாரம் 7வது வசனம். அதை வாசித்த போது, எத்தனையோ முறை வேதத்தை நான் வாசித்திருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு வார்த்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஆச்சரியமா இதை வாசித்தார். மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப வாசித்த உடனே உள்ளத்துல இந்த பயம் கலக்கம் எல்லாம் மாறிவிட்டது. மனுஷருடைய நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமல் இருங்க. அவங்க நிந்திக்க தான் செய்வாங்க, தூஷிக்க தான் செய்வாங்க. அப்படி ஒரு கூட்டம் மக்கள் உலகத்துல இருக்கிறாங்க. தங்களை பற்றி சிந்திப்பதை விட அடுத்த ஆட்களை பற்றி பாதிக்கிறது, அவங்களை தூஷிக்கிறது, பரிகாசம் பண்ணுவது, இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் மக்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அப்ப இந்த வசனம் அவரை தேற்றினாரு. அதை வைத்து அவர் ஜெபித்த போது ஆண்டவர் சொன்னார், மகனே, மனிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பது முக்கியம் அல்ல, நான் உன்னை குறித்து என்ன சொல்லுகிறேனோ அதுதான் முக்கியம். அதனால இந்த மனுஷருடைய வார்த்தையெல்லாம் கேட்டு சோர்ந்து போகாத, கலங்காதன்னு ஆண்டவர் ஆறுதல் படுத்தினார். அதோடு அந்த கலக்கம் அந்த பயமெல்லாம் விலகினதா சந்தோஷமா ஊழியம் செய்ய ஆரம்பிச்சுட்டார். இனி என்ன வேணாலும் பேசுங்கப்பா, யார் வேணாலும் பேசுங்கப்பா, எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஆண்டவர் என்னை குறித்து என்ன சொல்றாரு அதான் முக்கியம் சொல்லி மகிழ்ச்சியோடு கூட ஊழியம் செய்ய ஆரம்பிச்சுட்டார். உங்க வாழ்க்கையில இந்த மனுஷருடைய வார்த்தைகள் காயப்படுத்தினா ஆண்டவருடைய வார்த்தையை நினைத்து கொள்ளுங்க. மனுஷருடைய நிந்தைக்கு நான் பயப்பட மாட்டேன், அவங்க தூஷத்தால நான் கலங்க மாட்டேன். ஏன்னா இயேசு என்னை அறிவார், அவர் என் கூட இருக்கிறார். மகிழ்ச்சியா சொல்லுங்க. பிசாசு வெட்கப்பட்டு போயிடுவான். இந்த மாதிரி கடினமான வார்த்தைகளை சொல்கிற மனிதர்கள் வெட்கப்பட்டு போவாங்க. அவங்களுக்கு மத்தியில உங்களை சந்தோஷமா மகிழ்ச்சி ஆண்டவர் வைப்பார். சந்தோஷமா இருங்க. மனிதங்க சொல்ற வார்த்தை எல்லாம் உண்மையாயிருமா? அவங்க நினைச்சு நினைச்சு பேசுவாங்க. ஆண்டவர் சொல்ற வார்த்தை தான் முக்கியம். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, மனுஷருடைய நிந்தைக்கு நான் இனி பயப்பட மாட்டேன், அவர்கள் தூஷணங்களால் கலங்க மாட்டேன். நீர் என்ன சொல்லுகிறீர் என்பதில் கவனம் செலுத்துவேன். உமக்குள்ளே நான் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்பேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.